அனைவருக்கும் வணக்கம் எஸ்ஐஆர் என்று சொல்லப்படுகின்ற வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தம் குறித்து இன்றைய தினம் திராவிட முன்னேற்ற கழகம் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஒரு ஆர்ப்பாட்டத்தை செய்திருக்கிறார்கள் அது ஒரு முட்டாள்தனமான காரியமாகவும் விஷயமாகவும் திருவள்ளூர் மாவட்ட அண்ணா திமுக சார்பாக நாங்கள் பார்க்கிறோம் அதை பற்றி பத்திரிகையாளர்களை இன்றைக்கு நேரடியாக சந்தித்து சொல்ல வேண்டும் என்பதுதான் இந்த சந்திப்பின் நோக்கம் இன்றைக்கு அரசியல் கட்சிகளுக்கு தேர்தல் மிக மிக முக்கியம் அதில் வாக்காளர் பட்டியல் என்பது ஒரு அடிப்படையான மிக முக்கியமான ஆவணம் அந்த ஆவணத்தில் குளறுபடிகள் பல்வேறு தவறுகள் காலமாக களையாமல் இருக்கின்ற சூழ்நிலையில் தேர்தல் ஆணையம் இந்த நடவடிக்கை எடுத்துக்கொண்ட சூழ்நிலையில் அரசியல் கட்சிகளுக்கு அதுக்கு பல்வேறு வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த சூழ்நிலையில் அதை சரியான முறையில் கொண்டு அந்த வாக்காளர் பட்டியல் திருத்தம் என்பது நடத்தப்பட வேண்டும் என்பதுதான் சரியான விஷயமாக இருக்கும் எப்படி பார்த்தாலும் திராவிட முன்னேற்ற கழகம் அதன் தலைவர் மு ஸ்டாலின் அவர்கள் அந்த கட்சி இன்றைக்கு நடத்துகின்ற இந்த ஆர்ப்பாட்டம் அல்லது இதற்கு மத்திய அரசாங்கத்தை குற்றம் சொல்வது தேர்தல் ஆணையத்தை குற்றம் சொல்வது என்று அத்தனை நிலைகளிலும் ஒரு தவறான அணுகுமுறையை கையாள்வதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் அதை பற்றி இன்றைக்கு ஊடகங்கள் உங்களுக்கு அனைவருக்கும் நன்றாக தெரியும் இந்த வாக்காளர் பட்டியல் என்பது எப்படி இருக்கிறது என்பது நீண்ட நெடுங்காலமாக நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம் இறந்தவர்கள் பட்டியல் பெயர் நீக்கப்படாமல் இருப்பது ஒரே வாக்காளருக்கு இரண்டு இடங்களிலே பெயர் இருப்பது ஒரே வாக்காளருக்கு ஒரே பட்டியலில் இரண்டு மூன்று இடங்களிலே பெயர் இருப்பது இப்படி பல விஷயங்கள் இருக்கிறது இதையெல்லாம் சரி செய்ய வேண்டும் என்று சொன்னால் இந்த எஸ்ஏஆர் டோர் டு டோர் இனிமிரேஷன் வீடு வீடாக சென்று வாக்காளர் பட்டியலை சரிபார்த்து அவர்களுக்கு அந்த படிவுகளை கொடுத்து செய்கின்ற நடைமுறை நிச்சயமாக வாக்காளர் பட்டியலை தூய்மைப்படுத்தும் அரசியல் கட்சிகளுக்கு போட்டியாளர்களுக்கு தேர்தலில் போட்டியிடுகிற அத்தனை பேருக்கும் இது நிச்சயமாக நன்மையான ஒரு விஷயமாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் அதனால் இது திமுக எதிர்ப்பதை ஒரு முட்டாள்தனமாக முட்டாள்தனமான காரியமாக இதை வைத்து அரசியல் செய்து மத்திய அரசை குறை சொல்வது அதை வைத்து அரசியலில் தேர்தலில் அறுவடை செய்ய முடியுமா என்று திராவிட முன்னேற்ற கழகம் நினைப்பதாகத்தான் நாங்கள் பார்க்கிறோம் ஆறு சதவீதம் வாக்குகள் வந்து வெளிமாநிலத்து வாக்குகள் இருக்குது இதுதான் தேர்தலில் வெற்றியை தீர்மானிக்கிறது அதெல்லாம் உள்ள கொண்டு வர மத்திய அரசு முயலுது இதை வந்து வன்மையாக கண்டிக்கணும்னு எதிர்ப்பு தெரிவித்து இன்றைக்கு ஆர்ப்பாட்டம் பண்ணுறேன் அதுதான் தப்புன்ற நான் உங்களுக்கு எல்லா வாய்ப்பும் கொடுக்கப்பட்டிருக்கிறது இன்றைக்கு நவம்பர் நாலாம் தேதி ஆரம்பித்து டிசம்பர் தேதி வரையும் இந்த டோர் டு டோர் எனுமிரேஷன் சேர்ப்பு படிவம் கொடுக்கப்படுகிறது அதன் பிறகு டிசம்பர் ஒன்பதாம் தேதி வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படுது வரைவு வாக்காளர் பட்டியல் வெளியிடப்பட்ட பிறகு நம்முடைய மறுப்பு அப்ஜெக்ஷன் உரிமை கோரல் இதை பற்றிலாம் சொல்கிறதுக்கு மீண்டும் ஒரு காலம் கொடுக்கப்படுகிறது அந்த காலத்தில் மறுபடியும் நம்ம பிஎல்ஏ டூ என்ற ஒன்றை அரசியல் இயக்கம் சார்பாக நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது அது மூலமாக நம்ம அப்ஜெக்ஷன் கொடுக்கலாம் சேர்த்தாலும் தப்பாக சேர்த்தாலும் அப்செக்ஷன் கொடுக்கலாம் தப்பாக விடுபட்டாலும் அப்செக்ஷன் கொடுக்கலாம் இதெல்லாம் முடிந்த பிறகு மீண்டும் வந்து அந்த இறுதி வாக்காளர் பட்டியல் வரும் அதுக்கப்புறம் கூட நீங்கள் வந்து அதுக்கு சேர்ப்பதற்கு படிவம் மாறு கொடுத்து சேர்க்கலாம் படிவம் ஏழு கொடுத்து நிற்கலாம் எல்லா வாய்ப்புகளும் இருக்குது அதையெல்லாம் பயன்படுத்தாமல் அரசியல் கட்சியை வைத்துக்கொண்டு உங்கள் பிஎல்ஏ வைத்துக்கொண்டு உங்கள் வழக்கறிஞனியை வைத்துக்கொண்டு இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே இ ஏஇஆர்ஓ இஆர்ஓ இஆர்ஓக்கு மேலே டிஸ்ட்ரிக்ட் எலெக்ஷன் ஆஃபீஸர் மாவட்ட ஆட்சியர் அதுக்கு மேலே தேர்தல் ஆணையம் அதுக்கு மேலே நீதிமன்றம் இப்படி பல வழிமுறை வந்து அதையெல்லாம் க பயன்படுத்தாமல் நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம் என்பது செய்வது நிச்சயமாக அரசியல் மத்திய அரசை குறை சொல்வதற்காக நீங்கள் செய்கிறீர்கள் உங்களுடைய அரசு அலுவலர்கள் தான் இந்த பணியை செய்கிறாங்க நீங்கள் தான் இன்றைக்கு ஆட்சியாளர்கள் இதை கூட புரிந்து கொள்ளாமல் மக்களை ஏமாற்றுவதற்கு திசை திருப்பு முயற்சியாக தான் இதை நாங்கள் பார்க்கிறோம் இன்னைக்கு இந்த ஆர்ப்பாட்டம் நடந்திருக்கு அவங்க தோல்வி பயத்தாலும் இதை செய்கிறாங்கன்ற மாதிரி நீங்கள் நினைக்கிறீங்க எல்லாமே தான் ஒரு அதாவது இது மத்திய அரசாங்கத்துக்கு எதிர்ப்பாக இதை சொல்லி அதை கட்டமைத்து அதன் அடிப்படையில் தேர்தலை வந்து மாற்ற முடியுமா என்று நினைக்கிறார்கள் ஒன்று ரெண்டு வந்து தோல்வி பயம் மூணு வந்து இன்றைக்கு இந்த தேர்தலில் வந்து அவர்களுக்கு சொல்வதற்கு எந்த சாதனையும் கிடையாது நான்கரை ஆண்டுகளில் தோல்வியடைந்த அரசாங்கமாக இருக்கிறார்கள் இந்த சூழ்நிலையில் இது மத்திய அரசை குறை சொல்வதற்கு ஒவ்வொரு நிகழ்வும் அவர்கள் பயன்படுத்திக் கொள்வோம் இந்த எஸ்ஐஆரியம் அவர்கள் பயன்படுத்திக் கொண்டு தான் நாங்கள் பார்க்கிறோம் எலெக்ஷனுக்கு நாலு மாதம் தான் இருக்குது அறிவிப்பு அவசர அவசரமாக அதாவது தேவையான பயிற்சிகள் அளிக்கப்படாம தேவையான தேர்தல் நடத்தில பிஎல்ஏக்கள் நியமிக்கப்பட்டு சீக்கிரமா இந்த அவசரமான நடைமுறை இருக்குது எலெக்ஷன் அப்புறம் நடத்தணும்னு தான் அவங்களோட கோரிக்கை இருக்குது எப்படி பார்க்குறேன் இல்லை சரி எலெக்ஷன் முடிஞ்சுடி எப்படி நடத்தக்கூடிய எலெக்ஷன் நடக்கும் வாக்காளர் பண்ணி சரியா இருந்தால் தான் அந்த தேர்தல் சரியான தேர்தலாக இருக்கும் தேர்தலுக்கான கால அவகாசத்துக்கு தான் உங்களுக்கு டைம் கொடுத்துருக்காங்க இது எல்லாமே டெலிகேட் பண்ணி பணியை பிரித்து தான் கொடுக்கப்படுறது டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் இருக்கிறாங்க டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஒரு தொகுதிக்கு ஒரு இஆர்ஓ இருக்கார் ஆர்டிஓ ஆர் அந்த ஆஃபீஸர் இருக்கார் ஆர்டிஓ கீழே ஏஐஆரோ மூணு பேர் இருக்காங்க திருவள்ளூருக்கு வந்து திருவள்ளூர் தாசில்தார் இருக்கார் திருவள்ளூர் முனிசிபாலிட்டி கமிஷனர் இருக்கார் திருத்தணி தாசில்தார் இருக்காங்க மூணு அதிகாரிகள் இருக்காங்க அவங்க ஒரு ஒரு அதிகாரிக்கும் நூறு நூறு பூத்து பிரித்து கொடுக்குறாங்க அந்த நூறு பூத்துக்கு நூறு பிஎல்ஓ இருக்காங்க அதில் தனித்தனி இடங்களில் குற்றச்சாட்டுகளோ கம்ப்ளைண்ட்டுகளோ தவறுகளோ இருந்தால் சுட்டி காட்டுறது எங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது அவங்களுக்கும் வாய்ப்பு இருக்குது அதை சொல்லி சரி பண்ணணும் இது எல்லாமே சேர்ந்து செய்ய வேண்டிய வேலை அதில் குறை சொல்ல இந்த முறையை திமுக கையாளுவதாக இன்றைய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கையாளுவதாக நாங்கள் பார்க்குறோம் அதுக்கு எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் தான் முதலமைச்சர் நீங்கள் தான் எம்எல்ஏக்கள் இருக்கீங்க நீங்கள் தான் வந்து ஆளுங்கட்சி உங்கள் அதிகாரிகள் தான் இங்கே போட்டிருக்கீங்க இதை மீறி எப்படி தவறு நடக்க முடியாது இல்லை உங்களுடைய எண்ணம் பார்வை அத்தனை மொத்தம் தவறாக இருப்பதாக தான் நாங்கள் பார்க்குறோம் விண்ணப்பத்தில் குளறுபடி இருக்கிறதா சொல்கிறாரு அதாவது முதலமைச்சரே அதை குற்றம் சாட்டுறாரு அது குறிப்பாக ஒரு எக்ஸாம்பிள் சொல்லும்போது உறவு முறை அப்படின்னு கேட்குறாங்க அது உறவு முறைனா மனைவியாக மகனா அப்படின்றத எதுவுமே சரியா குறிப்பிடல உறவு யார் அந்த விண்ணப்பத்துல பூர்த்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு ஐயத்தை அவர் மாதிரி விண்ணப்பத்துல பல குரல் குளறுபடிகள் இருக்குமே இந்தியா ஒரே அதை தமிழாக்கம் பண்ணி கொடுத்துருக்காங்க அதை வந்து நம்ம என்ன புரிஞ்சுக்கணுட்டாங்கன்னா ரெண்டாயிரத்தி ரெண்டில் வாக்காளர் பட்டியலில் அந்த எஸ்ஐஆர் கேரி அவுட் பண்ணும்போது திமுக தான் அன்னைக்கு மத்திய அரசில் கூட்டணி இருந்தாங்க இவங்க மத்திய அமைச்சரெலாம் இருந்தாங்க அன்றைக்கி எஸ்ஐஆர் கேரி அவுட் பண்ணது இவங்க ஆட்சியில் இருக்கும்போது தான் மத்திய அமைச்சரில் திமுக இருந்தபோது வாஜ்பாய் அரசாங்கம் இருக்கும்போது தான் அந்த எஸ்ஐஆர் கேரி அவுட் பண்ணாங்க அன்றைக்கி அது போது இன்றைக்கி தவறுன்னு சொல்லும்போது அது இரட்ட நிலைப்படம் இருக்குது மேலும் வந்து பார்த்திங்கன்னா அந்த உறவிமுறைன்றது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் எல்லோரும் சொல்கிறாங்க அதில் முறை ஜெனரலைஸாக போட்டிருக்கு நம்மளுக்கே சொல்கிறேன் நாங்கள் மீட்டிங் போகிறோம் கரெக்டர் சொல்கிறாரு நாங்கள் எங்களுடைய பிஎல்ஏ டூக்குலாம் சொல்லித்தரோம் நீங்கள் வந்து அதில் உறவின் முறைன்னு போடுறது வந்து உங்கள் அப்பா ஓட்டிருந்தால் உங்கள் அப்பா ஓட்டு ரெஃபர் பண்ணுங்கள் அம்மா ஓட்டிருந்தா பண்ணுங்கள் அண்ணன் தங்கச்சி உறவினர் எந்த உறவினர் இருந்தாலும் பண்ணுங்கள் இந்த அந்த வரிசை எண்ணெய் போட்டிங்கன்னா நீங்கள் எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை எந்த அந்த அந்த ரெண்டாயிரத்தி ரெண்டு வாக்காளர் பட்டில் வரிசை எண்ணெய் போட்டால் எந்த ரெஃபரன்ஸும் கொடுக்க தேவையில்லை எந்த ஆவணமும் கொடுக்க தேவையில்லை நீங்கள் ஃபில்லப் பண்ணி கையெழுத்து போட்டு கொடுத்தா போதும் அதே போல் அது ரெண்டாயிரத்தி ரெண்டில் தமிழ்நாட்டில் எங்கே வாக்காளராக இருந்தாலும் அந்த வருஷம் என்னை கொடுத்தா போதும் இதெல்லாம் எங்கள் பிஎல்ஏட்டுக்கும் சொல்லித்தரோம் எல்லாமே ரொம்ப சிம்பிளிஃபைடு எளிதான பிரச்சனை தான் நாங்கள் பார்க்குறோம் இதை சும்மா குறை சொல்லணும் குற்றம் சொல்லணும் இன்றைய முதலமைச்சர் இப்படி சொல்றதாக தான் நாங்கள் பார்க்குறோம் ஆனால் இப்போ வாக்காளர்கள் வந்து நிறைய வாக்காளர்கள் சொல்கிறாங்க இது வரவேற்கத்தக்கதுன்னு சொல்கிறாங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா இறந்த வாக்காளர்கள் நீக்கப்படுறாங்க இந்த ஊரில் இருக்கிறவங்க அடுத்த ஊரில் ரெண்டு ஓட்டில் இருக்கிறவங்கலாம் இப்போ நீக்கப்படுறவங்க கண்டிப்பாக அதே சமயம் முன்னாடி இருக்கக்கூடிய அந்த ஓட்டு ஐடியில் இருக்கக்கூடிய நம்பர் வந்து இதில் பதியப்பட்டாலே உங்கள் லிஸ்ட்டு வந்துடும் சொல்கிறாங்க ஆனால் கட்சி தலைவர்கள் மற்றும் மாவட்ட ஆட்சியர் என்ன சொல்கிறாங்கன்னா ஃபார்ம் தான் கொடுப்போம் ஃபஸ்ட் இந்த லிஸ்ட்டு கம்ப்யூட்டரில் இல்லை அப்படின்னு சொல்லி மக்கள் மத்தியில் ஒரு குளறுபடியை ஏற்படுத்தியிருக்காங்க எல்லாருமே என்ன சொல்கிறாங்க எங்கள் இல்லவே இல்லை கம்ப்யூட்டரில் பேர் இல்லை பேரே இல்லை இல்லை அதுக்கு வாய்ப்பு இருக்குங்க இப்போ இப்போ வந்து இப்போ அந்த வாக்காளர் பட்டியல் தேர்தல் ஆணையம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி ஃப்ரீஸ் பண்ணிவிட்டு அன்றைக்கி வாக்காளர் பட்டியல் யாரும் பேர் இருந்ததோ ஒரு பூத்து தொள்ளாயிரம் பேர் இருந்தால் தொள்ளாயிரம் பேருக்கு படிவம் கொடுக்குறாங்க நீ அந்த தொள்ளாயிரம் பேர் டெத் இருந்தால் படிவம் வராது வீட்டில் இல்லைன்னா படிவம் வராது ஆள் இல்லைன்னா படிவம் வராது இல்லை வெளியூர் மாறி போயிட்டால் படிவம் வராது இது மற்ற எல்லாருக்கும் படிவம் கிடைக்கும் நாங்கள் ஊர் ஊராக போய் பார்க்கும்போது ஆறுநூறு ஓட்டு இருக்க பூத்தில் முந்நூற்றம்பது ஓட்டு நானூறு ரோட்டு கொடுத்துருக்காங்க ஒரு இருபது ஓட்டு டெத் இருக்குது இருபது அஞ்சு ஓட்டு டபுள் என்ட்ரி இருக்குது ஒரு இருபது ஓட்டு ஷிஃப்டட் இருக்குது பேலன்ஸ் சொல்லிட்டு அவங்க வச்சுருக்காங்க அவங்கள எதிர்பார்க்குறாங்க வந்தோடனே கொடுக்குறேன்னு சொல்கிறாங்க இந்த பத்து ஒரு வாரத்தில் நாங்கள் பார்த்த விஷயம் நான் சொல்கிறோம் சார் இன்றைக்கி நடந்த ஆர்ப்பாட்டத்தில் ஆர்எஸ் பாரதி அவர் பேசும்போது தமிழகத்துக்கு ஒரு பெரிய அபாயத்தை எதிர்கொண்டிருக்குது ஏப்ரல் மாதம் தேர்தலை நாங்கள் நடத்த விட மாட்டோம் மெக்கா மதினால் புலிகள் பயணம் செல்லக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அதுக்கு நாங்கள் எதிர்த்து குரல் கொடுக்கறாங்க இதை நீங்கள் எப்படி பாருங்கள் இதுக்கு வந்து இவங்க என்ன பண்ணுறோம்னா தேர்தலை தீபம் வந்து புறக்கணிக்கணும் ஏன்னா வந்து அவங்க தோற்று போகிற நிலமை வருதுனால இப்படி பேசுகிறாங்க தான் நான் நினைக்கிறேன் அப்படின்னா அவங்க தைரியம் இருந்தால் புறக்கணிப்பு என்று சொல்ல வேண்டும் திராவிட முன்னேற்ற கழகம் அதிமுகவின் பொதுச் செயலாளர் ஒரு நாளைக்கு காலையிலிருந்து சாய்ந்தரத்துக்குள்ள நூறு அவருக்கு தூக்கமே வராதுன்னு சொல்லி ஆர் எஸ் பாரதி வந்து இன்னைக்கு சொன்னாரா அதாவது அவர் வந்து ஆட்சியாளர்களுக்கு எதிர்ப்பாக சொல்கிற விஷயங்கள் எல்லாத்தையும் வந்து நடக்கிற விஷயங்கள் என்ற எதிர்கட்சி தலைவர் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடியார் அவர்கள் சொல்கிறத வந்து அவர் வந்து டிஃபெண்ட் பண்ண முடியல அதுக்காக பொய்ன்னு சொல்லிடுறார் ஒரே வார்த்தையில் அது நீ நீங்கள் கவர்மெண்டில் இருக்கீங்க நீங்கள் ஆட்சியாளர்கள் என்னன்றது ஆய்வு செய்து அதுக்கு என்ன தவறு இருக்குது அதை சரி பண்ணணும்னு சொல்லணும் நீங்கள் போய் அங்கே நீங்கள் சேமித்து வைத்த நெல்லை நீங்கள் வாங்கின ப்ரொக்யூர்மெண்ட் பண்ண நெல்லில் வந்து முளைச்சி போச்சு பயிர்னு எங்கள் பொதுச் செயலாளர் போகிறார்கள் அதன் பிறகு போய் துணை முதல்வர் போய் அப்படி நடக்கவே இல்லைன்னு சொல்கிறாரு கொஞ்சோண்டு முளைச்சதுன்னு அவங்க அமைச்சர் சொல்கிறாரு இதனை நீங்கள் நடந்துகிட்டுருக்கு இது ஒரு சின்ன உதாரணம் இது போல் எல்லா விஷயங்களையும் அவங்க அப்படி தான் தவறுதலாக அவர்கள் தான் பேசிக்கொண்டுருக்காங்க டெல்லியில் பாதிக்கப்பட்டவங்கள பார்க்குறது இருபது நிமிஷத்துல அமித்ஷா எப்படி மருத்துவ முழுக்காரு அப்படின்ற மாதிரி செந்தில் பாலாஜி மீன் பண்ணி கேட்கற மாதிரி கேக்குறாங்க கேட்குறாங்க பாரதி இல்ல கரூர் சம்பத்துல ஆஹ் செந்தில் பாலாஜி முப்பது நிமிஷத்துல அந்த சம்பவ இடத்துக்கு வந்தது எப்படி அப்படின்னு அதிமுக கேள்வி எடுப்பிருந்தாங்க ஆனா இருபது நிமிஷத்துல குண்டு எடுப்பு குண்டு எடுப்பு விஷயம் இடத்துக்கு நேரடியா அமித்ஷா வந்திருக்காரு அது எப்படி அப்படின்னு சொல்லி கேட்கலாம் இது மகிழ்ச்சியாக கேட்டார் எடப்பாடி கேட்டார் இப்போ இதுக்கு பதில் சொல்லுவாங்களா மக்கள் தான் இதை பதில் சொல்லணும்னு சொல்கிறாரு குற்றச்சாட்டம் அது இது இது ஒப்பிடுதலே தவறான விஷயம் அந்த விஷயத்தில் அந்த நபருடைய பேக்ரவுண்டு என்னென்னு பார்க்கணும் சொல்ல குற்றம் சாட்டப்பட்ட நபர் கரூர் இன்சிடென்ட் அவருடைய பேக்ரவுண்டு என்ன அவருடைய வரலாறு என்ன அவருடைய செயல்பாடுகள் என்ன அவருடைய ஒவ்வொரு கட்சியிலையும் அவர் மாறுகின்ற எண்ணம் என்னென்னு பார்க்கணும் இப்போ உள்துறை அமைச்சரை பொறுத்தவரை அவர் அப்படி கட்சி மாறுறவர்னு சொல்ல முடியாது அவர் வந்து அங்கே டெல்லியில இருந்துவாரு இன்சிடென்ட் நடக்குது உடனே போறாரு இது ஒரு தவறுதலான பொய்யான குற்றச்சாட்டாக தான் நான் பார்க்கறேன் வருது இப்போ இதுல ஒரே ஒரு சிம்பிளான விஷயம் இதுக்கு வந்து பதில் சொல்ல வேண்டியது உள்துறை அமைச்சர் சொல்வாரு நம்பர் ஒன் நம்பர் டூ என்னுடைய பார்வை என்னடா இவருடைய வரலாறு என்ன அவருடைய வரலாறு என்னன்னு பார்க்கணும் அதனால இது இது அது கூடாது அங்கே எப்படி போனார்னா அவர் எங்கே இருந்தாரு எப்படி போனார்னு எனக்கு தெரியாது அவர் தான் சொல்லணும் அவர் என்ன பொறுத்தவரையும் அந்த அரசாங்கம் அந்த ஆட்சியாளர்கள் வெகு வெகு விரைவாக நடவடிக்கை தான் பார்க்கிறேன் நான் இந்த இன்சிடென்ட்டை பொறுத்தவரையும் இந்த இந்த நபருடைய இந்த குற்றம் சாட்டப்பட்ட நபருடைய பின்புலம் வரலாறு அதை தான் பார்க்கணும்

அனைத்து இந்திய அண்ணாதரோட முன்னேற்ற கழகம் எடப்பாடியார் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அறுதி பெரும்பான்மை பெற்று முதலமைச்சராக தமிழ்நாட்டில் கூட்டணி இரநூறு சீட்டு ஜெயிப்போம் அப்படின்னு சொல்கிறாரு ஆர் எஸ் பாரதி அதிமுக கவுண்டிங் நம்பர்ஸ் என்ன அனைத்து இந்திய அண்ணாதரோட முன்னேற்ற கழகம் இரநூறு தொகுதிகளுக்கு மேல் வெற்றி பெற்று அடுத்த ஆட்சி ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எடப்பாடியார் முதலமைச்சராக அமர்வார் அது எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது மாவட்டத்தை பத்து தொகுதிகளும் அடங்கியிருக்க இந்த பத்து தொகுதிகளில் எல்லாமே அதிமுக தேசமா எப்படி இருக்கு அனைத்தும் அதிமுகவை வெற்றி பெற்று அதிமுக வந்து கட்சி எங்கே உடஞ்சு நடக்குது சும்மா இது வந்து நீங்கள் மீடியா தான் உடஞ்சி கிடக்குது உடஞ்சிக்கிட்டு உடஞ்சிக்கி இப்போ இன்றைக்கி திமுக வந்து அங்கே ரோடு மக்களே போக முடியாத அளவுக்கு அந்த ஆர்ப்பாட்டத்தில் மிகப்பெரிய அசோகரிய ஏற்பட்டதுன்னு நம்ம மாதிரி பேசியிருந்தோம் அதை பற்றி நியூஸ் போடுங்க அதிமுகவில் உடஞ்சிது உடஞ்சது ஒன்றும் உடையவே இல்லை கரெக்டாக இருக்குது எடப்பாடியில் முதலமைச்சர் அவர் அதிமுக தொண்டர்கள் பர்ஃபெக்டாக இருக்காங்க கரெக்டாக இருக்காங்க அண்ணா அண்ணா அதிமுக ரெட்டில் அதிமுக

இப்போ தேசிய ஜனநாயக கூட்டணி பிஜேபி நாங்கள் இருக்கிறோம் இந்த கூட்டணி இந்த கூட்டணி வெற்றி பெறும் இது வந்து இதை மாற்ற கிடையாது நீங்க இதை மாற்றி மாற்றி எப்படி கேட்டாலும் அதே பதில் தான் விண்ணப்ப வந்து பெரும்பாலும் அரசு விண்ணப்பப்படினு தரணும் ஆனால் திமுக சேர்ந்தவங்க தான் வந்து நிறைய கிராமத்து நிறைய டவுன் எல்லா இடத்துலயும் பார்த்தீங்கன்னா திமுக ஆரஞ்சு வந்து விண்ணப்பப்படி போய் தராங்க இதை நீங்க எப்படி இல்ல இதுல நாங்கள் வந்து எங்களுடைய பிஎல்ஏ பிஎல்ஏ டூக்கள் வந்து எல்லா இடத்துலையும் போயிட்டு இருக்காங்க பார்க்குற கூட போறாங்க ஒரு சில இடங்களில் நீங்கள் மாதிரி மாதிரியான தவறு தவறுகள் இருந்தால் உடனடியாக எங்கள் கவனத்துக்கு வந்து உடனடியாக மாவட்ட ஆட்சித்தலைவர் கவனத்துக்கு கொண்டு போகிறோம் செஞ்சு பணம் பார்க்கறது கூட அந்த மாதிரி ஒரு இஷ்யூ வந்தது உடனடியாக நாங்கள் கலெக்டர் சொன்னோம் ஆர்டிஓக்கு சொன்னோம் உடனடியாக அவங்க வந்து ஆர்டியை ஸ்பாட்டுக்கு போயிட்டு அந்த படிவங்கள்லாம் பிஎல்ஓக்கள் மூலமாக நேரடியாக விநியோகித்து உறுதி செய்தார் இல்லை விண்ணப்ப படிவங்கள்லாம் அவங்க ஃபேஸ்டி மேடலாக தராங்க தொள்ளாயிரம் ஃபார்ம் இருக்குன்னா மொத்தமாக முதல் நாள் முன்னூறு கொடுத்தாங்க அப்புறம் முன்னூறு கொடுத்தாங்க பேலன்ஸ் எல்லாம் ஓரளவுக்கு வந்துன்னா இருக்குது அதில் வந்து இன்னும்

இது முறையாக நடக்கிறா இல்லை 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 கொடுக்கறதுல ஒன்றும் தவறு நடக்காதுங்க இப்போ வீட்டில் இருக்கிறவங்களுக்கு படிவம் கொடுக்குறாங்க இப்போ இப்படி எல்லாத்துக்கும் மேலே இந்த வீட்டில் கொண்ட கொடுக்கப்பட்ட படிவங்கள் கொடுத்து அதை ஃபில்லப் ஆகி வரும்போது ஒரு ஸ்டெப்பு ரெண்டாயிரத்தி ரெண்டுடைய ரெண்டாயிரத்தி ரெண்டு டேட்டா பிரகாரம் முப்பத்தெட்டு சதவீதம் திருவள்ளூர் தொகுதியில் மேச்சிங் இருக்குது இப்போ இருக்கிற பட்டியலுக்கும் ரெண்டாயிரத்தி ரெண்டு பட்டியலுக்கும் மேட்சிங் ஆல்ரெடி இருக்குது ஸோ பேலன்ஸ் இருக்கிற அறுபத்தி ரெண்டு ப சதவீதம் தான் மேட்ச் பண்ணணும் அதை வந்து ஆவணங்கள் கொடுத்து மேட்ச் பண்ணணும் நாற்பத்தி நாலு சதவீதம் கும்மிடி பூட்டியில் மேட்ச் ஆகுதுன்னு கலெக்டர் சொல்கிறாரு பேலன்ஸ் ஐம்பத்தாறு பெர்சன்ட் மேட்ச் பண்ணணும் அந்த வேறு வேறுதா தவறுகள் தான் அதை சரி பண்ணணும் அந்த ப்ராசஸ் தான் நடக்குது இப்போ அதை செய்கிறது தான் இப்போ ஒரே பட்டில் வந்ததுன்னா ஒரு கேரக்ட் தெளிவு வரும் அந்த வரைய வாக்காளர் பட்டில் பார்த்து நம்ம அதில் இருக்கிற விஷயம் சரி பண்ணணும் அடுத்தது இறுதி பட்டு வரணும் இறுதி வாக்கல்பட்டு வந்த பிறகு நமக்கு எல்லாமே பர்ஃபெக்டாக இருக்கணும்னு நாங்கள் எதிர்பார்க்கணும்